வணக்கம். ஸ்ரீ காளியம் சரணம். ஸ்ரீ காளியம்மனை பற்றி நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகிராமன். நம்மளுடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய சனி பயிற்சி பலன்கள்ங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த சனி பயிற்சியோட பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் வந்து ஒரு கட்டத்துல வசிக்க போறாருங்க. அப்புறம் ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் ஒரு கட்டத்துல இருக்கும்போது இந்த பயிற்சி பலன்கள்ல உங்களுக்கு நான் வந்து சனி பயிற்சியோட பலன்கள் மட்டும் கொடுக்கல, கூடவே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி இருக்கு, ராகுகேதுகள் பயிற்சி இருக்கு. இது மொத்தத்தையும் சேர்த்து ரெண்டரை ஆண்டு காலத்துக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கும் நீ என்ன மாதிரி தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த சனி பகவான் தாக்கத்துல இருந்து நம்ம நட்பெல்லாம் நம்ம பெறலாம் நம்ம பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க, கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, அப்படியே உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் கூட இந்த வீடியோ அப்படியே பகிர்ந்தளிங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான்கிறது பாத்தீங்கன்னா பாக்குற பார்வைகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதே மாதிரி மாதிரி இந்த குரு பகவான் நகர்ந்து நகர்ந்து வரும்போது, ஏன்னா குரு வந்து பாத்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி ஆவார், ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு வாட்டி பயிற்சி ஆவார், சனி பகவான் ரெண்டரை ஆண்டுக்கு மட்டுமே பயிற்சி ஆவார். அப்போ இதுல நீங்க சனியை மட்டும் நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து முழுமையான உங்களுக்கு வந்து பலன் கிடைக்காது. அதுக்காக சனி பகவானையும் குரு பகவான் ராகு கேதுக்கள் இவர்கள் வந்து ரெண்டரை ஆண்டு காலத்துல எத்தனை வாட்டி பயிற்சி ஆகிறாரு, அப்படி ஆகும்போது உங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. இதுல வந்து எத்தனை பேர் சனி பகவான் போய் வழிபாடு பண்ணணும், எத்தனை பேர் சனி பகவானை வழிபாடு பண்ண கூடாதுன்னு நான் சொல்ல போறேங்க. அப்ப நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே ஒண்ணே ஒண்ணுதான். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் சந்தேகம் உங்களுக்கு வேணும்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரம்பரை வழியா ஜாதகம் பார்த்துட்டு வந்துருக்கக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர் நாங்க. எங்ககிட்ட நீங்க கன்சல்டன்சி வாங்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. இந்த ப்ரிடிக்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பலன்கள் பயிற்சி பலன்கள் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ராசி கட்டம் கொடுக்குறேங்க. அந்த ராசி கட்டத்துல சனி பகவான், ராகு கேதுக்கள், குரு பகவான் இந்த நான்கு கோள்களோட பலன்கள் நிலைகள் என்ன, எங்கெல்லாம் அமர்ந்து இருக்கு, இவர்கள் பாதைகளை என்ன உங்களுக்கு பண்ணும், நீங்க எப்படி உங்களை தற்காத்து கொள்ளணும்னு சொல்லி நம்ம தெளிவா நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம போயிட்டு பன்னெண்டு ராசிக்கும் பல லக்னத்துக்கும் நான் சொல்றேன். நீங்க வந்து உங்க ராசிக்கு மட்டும் பார்க்காதீங்க, லக்னத்தை சேர்த்து பாருங்க. அதே மாதிரி வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம கொடுக்குற இந்த பலன் பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக எந்த லக்னமாக இருந்தாலும் சரி ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் கவர் ஆகிற மாதிரி தான் கணிச்சு நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த துல்லியமான கணிப்பை வந்து நீங்க வந்து முழுமையா நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம போயிட்டு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னத்துக்கும் நம்ம எப்படி நம்ம இருக்கு இந்த சனி பகவான் பயிற்சியில் எப்படி நம்ம தெளிவா நம்ம பார்த்துட்டு வருவோங்க. சனி பயிற்சி பலன்கள் மேச ராசி மேச லக்னம். மேச ராசி போட்டுருவோமா? மேச ராசி ஓகே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ராசிக்கு சந்திரனை லக்னம் போட்டியாச்சு. இப்போ மேச ராசி மேச லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி எப்படி சார் இருக்க போகுது? நீங்க மேச லக்னமா இருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. புரியுதா சார்? நான் மேச லக்னம்னா எப்படி சார் எனக்குன்னா, மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பன்னெண்டு சனி தான். புரியுதா? ஆனா ராசிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியா வர்றாரு. இப்போ ராசிக்கு அவர் ஏழரை சனியா வர்றாருன்னா என்ன சார் பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட் ஏழரை சனி, இந்த ஏழரை சனி உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்துக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். புரியுதா? இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா, குரு பயிற்சிக்கு பிறகு எங்க வருவாரு, ராகுகேது பயிற்சிக்கு பிறகு எங்க வர்றாரு நம்ம கொடுத்துருக்கோம். இதுல சனியை மட்டும் வச்சு பார்த்தா பலன் வந்து வராது. ஏன்னா குரு சப்போர்ட்டிங் இருக்கா, ராகு கேது எப்படி கெடுக்க போது உங்களுக்கு அக்யூரேட்ஸ் கிடைக்கும். சரி, அந்த வகையில இப்ப ஏழரை சனி, இந்த ஏழரை சனி என்ன சார் எனக்கு பண்ணும்னா, ஃபர்ஸ்ட் ஏழரை சனி, ஏழரை சனி எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். நம்ம சொல்றதை கேட்டீங்கன்னா அந்த ஏழரை சனி பயம் உங்க எல்லாருக்குமே இருக்காதுங்க. பொதுவா சனிங்கிறது என்னன்னா, நம்ம பண்ணி இருக்கக்கூடிய பாவத்துக்கும் பண்ண போற பாவத்துக்கும் நம்ம தண்டியக்கூடிய கிரகம் சனி. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, போன ஜென்மம் நம்ம வாங்கி வந்த பாவங்க என்ன, பாவத்தோட அளவு என்னன்னு பார்த்து செய்யக்கூடியது சனி. புரியுதா? அப்போ சனி வந்து அமர்றாருன்னா, சார் எனக்கு வந்து பெரிய சிக்கல் வந்துருமா சார், பெரிய பிரச்சனை வந்துருமா சார்னா, சனி என்ன மாதிரி உங்களுக்கு எடுக்க போறா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வகையில் நீங்க தெளிவாயிடலாம் இல்லையா? இப்போ சனி பகவான் பன்னெண்டுல, ஆயுள்காரகன் தொழில்காரன் உங்களுக்கு பன்னெண்டுல. புரியுதா? உங்களுக்கு பத்தாம் அதிபதி யாரு? சனி பகவான் இல்லையா? இந்த தொழில்காரன் பன்னெண்டு வரும்போது பன்னெண்டு என்னங்க? அயன சயன முக சுகஸ்தானம். அப்போ அயனம்னா தூக்கம், சயனம்னா நம்ம தூங்குறது, உழைத்ததுக்கு பிறகு வரக்கூடிய அந்த களைப்பால் ஏற்படக்கூடிய சயனம். சரி, அயன சயன போக சுகஸ்தானம். அப்போ இங்க வந்து தூங்குறதால வரக்கூடிய சுகங்கள், படுக்கையில வரக்கூடிய சுகங்கள், அப்ப இந்த சுகத்தை எல்லாத்தையுமே சனி கெடுக்க போறாரான்னா அதுல ஒரு பாடத்தை புகட்ட போறாரு. யாரு எப்படி என்னன்னு உங்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம். புரியுதா? அதாவது உங்களுக்கு வந்து தங்கம் இருக்கு, அந்த தங்கத்தை நம்ம எல்லாரும் தங்கம் தவசம் எல்லாம் ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. பாதி பேர் தங்கம் தேய்ச்சி பார்ப்பாங்க. ஏன்னா அது தங்கத்துக்கு மட்டும்தான் சோதிப்பாங்க. இந்த பழமொழி இருக்கு, காய்ச்ச மரம் தான் கல்லடி போடும். சோ அது மாதிரி உங்களை சோதிக்கிறாருங்க. அப்போ இந்த சோதனை எது வகையில வரப்போ போகுது? தொழில்காரன் இல்லையா? அப்போ வேலை வகையால உங்களை சோதிக்க போறாருங்க. வேலையில கவனமா இருக்கு. வேலை இல்லைன்னா கோபத்தை கொடுப்பார். நமக்கு ஒரு புரிதல் இருக்காது அந்த இடத்துல, என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாம கண்ணை மறைச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க வந்து ஒரு புரிதலை குறைச்சி அந்த புரிதல் குறையினால ஒரு கோபத்தை ஏற்படுத்திக்கணும். அந்த கோபத்தின் மூலியமா நான் ரிசைன் பண்ணிட்டு வேலை போயிடும், இந்த வேலை எனக்கு வேணாம், இந்த தொழில் எனக்கு வேணாம். நம்ம கோபத்தின் காரணமா சடனா வேலையை விட்டு வேலையை விட்டா என்ன ஆகும்? இங்க சனி இருக்கும்போது வேலை கிடைக்கிறது கஷ்டம். அப்போ இருக்கிற வேலை கவனமா எடுத்துக்கோங்க. அப்போ புரிஞ்சுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க? ஏழரை சனி வரப்போதா, அப்ப ரெண்டரை வருஷத்துக்கு ஏழரை சனி குறை போறாரா, நான் ஃபர்ஸ்ட் என் வேலையில கவனமா இருந்துக்கிறேன்.
நீங்க செய்யும் தொழிலே தெய்வம்னு மனசுல கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் வந்து எப்படின்னா வந்து நமக்கு வந்து வேலைக்காரன். அவர் எப்படி சொல்லுவோம், நம்ம வேலைக்காரனுக்கு செய்யும் தொழிலே தெய்வம். அப்போ சக ஊழியர்கள் நம்ம மதிக்க கத்துக்கணும் இந்த காலத்தை ஃபர்ஸ்ட். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை இருக்கக்கூடிய ஒர்க் லோடு, ஒர்க் போய் சொல்லி அடுத்தது காட்டக்கூடாது. என்ன செய்தி என்ன நமக்கு வந்தாலும் என்ன நடக்குதுன்னு நம்ம யோசிக்கணும். யோசிக்காம எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்கக்கூடாது ஃபர்ஸ்ட். கரெக்டா? சரி, வேலை சொல்லியாச்சு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பத்தி பேசுறோம். பன்னெண்டாம் இடம்னா தூக்கஸ்தானம். இப்ப தூக்கத்தை கெடுக்க போறாருங்க. அப்ப தூக்கத்தை கெடுக்கிறாருன்னா என்ன நடக்க போகுது சொல்லுங்களேன். தூக்கத்தை அவர் கெடுக்கிறாருன்னா நமக்கு மனசுல ஏதாச்சும் ஒரு கவலையா கூத்துனா மட்டும்தான் நமக்கு தூக்கம் கெடும். உண்மையா இல்லையா? ஏதோ ஒரு ஒண்ணு கிடைக்கிறது கிடைக்கல, எனக்கு கிடைக்கலையே கிடைக்கலையே கிடைக்கலையே, கேட்டா நீ வர இருந்துச்சு வரலையே வரலையே, என்னை ஏமாத்திட்டாங்களே ஏமாத்திட்டாங்க, தூக்கம் இல்லையே. சோ இது ஒண்ணு. அப்போ எந்த ஒரு கவலைக்கும் இடம் கொடுக்காதீங்க. மனசுல கவலைகள்ங்கிறது வந்து சேர்றது வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்ப எந்த ஒரு கவலைக்கும் இடம் கொடுக்காதீங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல உறவு முறையில இருக்கீங்க, இல்ல சார் கணவன் மனைவியா இருக்கீங்க, இல்ல சார் காதலன் காதலியா இருக்கீங்க, இல்ல சார் நாங்க வந்து ஒரு மியூச்சுவல்ல இருக்கோம் சார். இந்த மாதிரி உறவு முறையில மிக மிக கவனமா இருக்கு. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அயன சயனம் போக சுகஸ்தானத்தோட தொடர்புடையது. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா தூக்கம் கெடும், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, புரிதல் இல்லை. அப்போ நீங்க நல்லது இருந்தா செய்வீங்க, அந்த நல்லதுல குறை கண்டுபிடிச்சு சண்டை போடக்கூடிய காலம் இந்த சனி காலம். புரியுதா? நீங்க நல்லதுன்னு என்ன பண்ணுவீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்து விட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நினைப்பாங்க, ஏன் பத்தாயிரம் புடவை வாங்கின, புரியுதா இல்லையா? நான் ஒண்ணு கேட்டேனா, நீங்க வாங்கிட்டு போனா பாசங்கிறது அங்க தெரியாது, பத்தாயிரம் ரூபாங்கிறது அங்க தெரியும். சரி, இதே இப்படி எடுத்துக்கோங்களேன், உங்கள்கிட்ட காசு இருக்க திமுல எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் புடவை வாங்கி கொடுக்குறியா, என்னால பத்தாயிரம் புடவை வாங்க முடியாதுன்னு நீ வாங்கி கொடுக்குறியா? ஏதோ ஒண்ணு தாட் அங்க கிரியேட் ஆகும். ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா இல்லை ஏதோ ஒண்ணு. அப்போ எது நடந்தாலும் நன்மைக்கு, புரியுதா இல்லையா? அப்போ எது நடந்தா நம்ம இங்கே கவனமா இருக்கணும். இல்லைன்னா இது மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து தொழில் ரீதியிலேயே இருக்கும். ஒரு செயல் செய்யறீங்கன்னா என்ன பண்ண, எல்லாரும் ஒப்பீனியனையும் கேட்டு பண்ணுங்க, புரியுதா? யாரோட ஒப்பீனியன் இல்லாம நம்ம செஞ்சா கட்டணும் ஓனா எந்த ஒரு முடிவு எடுத்து பண்ணக்கூடிய காலம் இது கிடையாது. சரி, அடுத்தபடியா இந்த சனி பகவானுடைய இந்த பார்வைகள் பத்தி பாத்துருவோமா? சனி பகவான் அதாவது எப்படின்னா, குரு பார்த்தா கோடி பாவ விமோச்சனம், சனி பார்த்தா அப்படி இருக்கும்போது சனியோட பார்வைகள் ரெண்டாம் இடத்துல விழுது, சனியோட பார்வைகள் ஆறாம் இடத்துல விழுது, சனியோட பார்வைகள் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல விழுது.
இந்த பார்வைகள் ரீதியா உங்களுக்கு என்ன அவர் பண்ண போறோம் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அலர்ட் ஆயிடலாம். கரெக்டா? ஜோதிடம் முறை என்னன்னா பின்னாடிதான் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க, நீங்க உஷாரா இருந்துக்கோங்க, கவனமா இருந்து உங்களை எச்சரிக்கக்கூடிய காணொலி தான் தவிர உங்களை அச்சுறுத்துற காணொலி எதுவுமே நம்ம சேனல் வர. என்னதான் பெரிய ஒரு சிக்கல் இருந்தாலும் அந்த சிக்கல்ல நீங்க என்ன மாதிரி செஞ்சா விடை பெற்று நீங்க வெளில வரலாங்கிற அந்த விடைகளை சொல்லக்கூடிய காணொலி தான் நம்முடைய எஸ்கே அஸ்ட்ரோட காணொலிகள். கரெக்டா? இந்த வகையில இப்ப ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ணி இந்த ரீதியில நீங்க என்ன பண்ணி கவனமா இருந்துப்பீங்க. புரியுதா? இப்ப அடுத்தபடியா வந்து சனியோட பார்வைங்க ரெண்டாம் இடத்துல விழுது, ரிஷப வீட்டுல விழுது. கரெக்டா? இந்த சுக்கங்கிறது யாரை குறிக்கும்? அத்தை ஒரு வகையில குறிக்கும், இன்னொரு வகையில மாமியாரை குறிக்கும். இது வந்து பெண் வகையான உறவுல குறிக்கக்கூடியதுதான். அப்போ சனியோட பார்வை ரெண்டாம் இடம். அப்போ குறிப்பா கல்யாணம் இருந்தா மாமனார் மாமியார்ட்ட உஷாரா இருந்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படி சொல்ல நினைக்காதீங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து இங்க ரெண்டாம் இடத்தை அவர் பார்க்க தனம் குடும்பம் பார்க்க. அப்போ குடும்பம் ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பார்க்க. அப்போ குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? அப்போ குடும்பத்துல பிரச்சனை எப்படி வரப்போகுது? யாரோ ஒரு அந்நிய நபர் குறுக்கி குறுக்கீடு வரப்போகுதுங்க. மூன்றாம் நபருக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்க குடும்ப பிரச்சனையை உங்க குடும்பத்திலேயே பேசி தீர்த்துக்கோங்க. அப்பா அம்மான்னு உறவுகள் பிரச்சனை இருக்கா, நேரா போங்க. அப்பா என்னப்பா பிரச்சனை, நான் தானப்பா பண்ணேன், ஓப்பனா பேசு. புரியுதா? இல்ல அக்கா அண்ணன் தம்பி கூட பிரச்சனை ஏற்படுதா, கூப்பிடுங்க, தனியா உட்காருங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கோ. புரியுதா? இந்த காலகட்டத்துல குடும்பம் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்க ரெடியா இருக்காரு. குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு வெளில போற அமைப்பு இருக்கும். இன்கேஸ் வேலை கிடைக்குது, நான் வெளியூர்ல தங்க போறேன், வெளில தங்க போறேன், ரொம்ப சந்தோஷம் கிளம்பிடுங்க. வீட்டுல நம்ம இருக்கும்போது நம்ம நல்லதுன்னு செய்வோம், அது கெட்டம்பா போய் முடியும். ஏன் ஒரு சாப்பாடு வாங்கி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலயும் ஒரு குறை வரும். அந்த குறைகள் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா வந்து பெருசா தெரியும். அப்போ நீங்க கொடுத்த நிறைகள் தெரியாது, குறைகள் குடும்பத்தார் எடுப்பாங்க. அப்போ என்ன பண்ண, குடும்பத்தை உங்களை டாமினேட் பண்ற மாதிரி தோணும். அவங்க டாமினேட் பண்ண போறது கிடையாது. ஏன்னா அவங்க உங்க மேல அதிகமா பாசம் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த அதிகமான பாசத்தோட வெளிப்பாடு எப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்க அவங்கள விட்டு விலகி போற மாதிரி அவங்க கண்ணுக்கும் உங்க கண்ணுக்கு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க உங்களை வெறுக்கிற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்துவாங்க. புரியுதா? அப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு ஓவியம் பார்த்தேன் நான். எப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து கையை போய் தூக்கிட்டு இருப்பான். புரியுதா இல்லையா? அந்த பையனுக்கு முதல்ல பாரு இவ்வளவு பெரிய பாறாங்கல் இருக்கும். புரியுதுங்களா? இந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா, நம்மள வந்து ஒரு கை மேல பிடிச்சி தூக்குனா என்னன்னு. இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா காலை வச்சு மேல ஏறது ஸ்டெப் பண்ணுவோம். ஸ்டெப்ல பார்த்தா கருணாக சீறிக்கிட்டு இருக்கும். இந்த பொண்ணு நினைக்கும், நம்ம வந்து இவ்வளவு பெரிய அபாயத்துல இருக்கோம், நம்ம காலை தூக்கி மேல வச்சு மேல போனா நம்மளை பாம்பு கடிச்சிரும், மேல இருந்து நம்மளை வந்து தூக்குறவங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு கையை வந்து ஃபோர்ஸ் தூக்குனா என்னன்னு இந்த பொண்ணு நினைப்பாங்க. அந்த பையன் என்ன நினைப்பாருன்னா, நம்ம முதல்ல இவ்வளவு பெரிய பாறாங்களோட நம்ம நம்ம பொண்ணை நம்ம தூக்குறோமே, அவங்க ஸ்டெப் எடுத்து மேல வந்தா என்ன, அவளுக்கு என்ன இவ்வளவு ஆணவமா, இந்த நேரத்துல இவ்வளவு ஆணவமா, அப்போ ஒருத்தருடைய கஷ்டம் இன்னொருத்தருக்கு தெரியல. இந்த பொண்ணோட அபாய சூழ்நிலை அந்த பையனுக்கு தெரியல, அந்த பையனோட அபாயகரமான சூழ்நிலை இந்த பொண்ணுக்கு தெரியல. இடையில என்ன இருக்கு? ஒரு மாயை. இந்த மாயைங்கிறது ஏழரை சனி கிரியேட் பண்றாரு. அப்ப என்ன பண்ணுங்க, புரிதலை வளர்த்துக்கணும். இது என்ன சொல்றேன்னா, புரிதல் குறைப்பாங்க. குடும்ப வகையில ஒற்றுமையில புரிதல் குறைக்கப்படும். அப்ப வந்து புரிதல் நீங்க வளர்த்துக்கோங்க. என்ன நடந்தாலும் என் குடும்பம் என் விஷயம் நான் பாத்துக்கிறேன்னுங்க. அடுத்த ஒரு மூன்றாம் நம்பர் குறுக்கீடு நடத்த வேணாம். சரி, அடுத்தபடியா தனம். காசு வரதுல பிரச்சனை வரப்போகுதுங்க. பணம் சம்பாதிச்சு பிரச்சனை இருக்க போகுது. அப்ப என்ன பண்ணும் சார்? அப்போ தொழில சிக்கல். தனம் எப்படி வரும்? காசு எப்படி வரும்? வேலை செஞ்சாதான் காசு வரும். கரெக்டா? பிசினஸ் பண்ணாதான் காசு வரும், வேலைக்கு போனாதான் காசு வரும். அப்போ என்ன நடக்கும்னா, வேலை செய்யற இடத்துல கோபத்தை ஏற்படுத்துவாங்க. கோபம் வரும்படியான செயல்கள் நிறைவேறும். அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த காலகட்டத்துல கோவப்படக்கூடாதுங்க. கோவமே படாதீங்க. எது நடந்தாலும் கோவப்படாது. கோவத்தை விட்டுருங்க. அது என்ன தியானம் வேணா இருங்க, என்ன மாதிரி உணவு பழக்கம் வேணா எடுத்து, கோவம் மட்டும் படாதீங்க. வேலை செய்யற இடத்துல கோவங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கோவப்படுற வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவினர்கிட்ட கோவப்படுற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அதிகமான பாசத்தை வச்சுட்டோம் நம்ம பையன் உரிமையில பேசுவாங்க. நீங்க என்ன நினைச்சுப்பீங்க, என்ன இவங்க என்ன கேள்வி கேட்கறதுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ வேலையில கவனம், குடும்ப உறுப்பினர்கிட்ட கவனம், பண விஷயத்துல கவனம். தனம் வருது பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ண போறோம், செலவை கொடுக்க போறாருங்க. இந்த செலவை என்ன பண்ண போறீங்க, சுப செலவா மாத்திக்கோங்க. வீட்டுல ஒருத்தவங்களுக்கு சின்ன பிள்ளை இருக்கு, காது குத்தணுமா, காது குத்தி விடுங்க. இல்ல உங்களுக்கு திருமணம் பண்ணுமா, திருமணம் பண்ணிக்கோங்க. இல்ல உங்க அப்பாவுக்கு அறுதல் பண்ணுமா, அறுதல் பண்ணி வைங்க. இல்ல நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது உகந்த காலம் கிடையாது. பணம் போட்டு பணம் எடுக்க இது உகந்த காலம் கிடையாது. பணம் போடத்தான் முடியும், ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படி இருக்கும்போது என் நிலம் வாங்குறேன் சார், இடம் வாங்குறேன் சார், தாராளமா வாங்க, புரியுதா? ஆனா ரிட்டர்ன்ஸ் எடுக்கிற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரினா இது உங்களுக்கு உகந்தமான காலம் கிடையாது. வரக்கூடிய செலவு சுப செலவா மாத்தியோ. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்பு வரும், திருமணம் பண்ணிப்பாங்க, புரியுதா? அப்போ செலவாகுது பாத்தீங்களா? சோ அப்போ சுப செலவா மாத்திக்கோங்க. சரி, அடுத்தபடியா வாக்கு. ரெண்டாவது என்னன்னா வாக்கு. தேவையில்லாத கமிட்மெண்ட் வேணாங்க. ஏழரை சனி காலகட்டத்துல இந்த மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு தேவையில்லாத வாக்கு யார்ட்டையும் கொடுக்காது. வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கூடாது. ஒரு வாக்கு நம்ம கொடுக்குறோம்னா அந்த வாக்கு நம்மளால செய்ய முடியுமா, செயல்படுத்த முடியுமா நீங்க பார்க்கணும். நமக்கு வந்து இது வந்து செயல்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த வாக்கு நீங்க கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாத்துறது நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலை வரும், அந்த வாக்குனால பிரச்சனை வரும். அதே மாதிரி பேசும்போது கவனமா பேசுங்க, இடம் அறிந்து பேச வேண்டும். இடம் பொருள் ஏவல் சொல்றாங்க பாத்தீங்களா பழமொழி, அது இங்க கண்டர்ஸ்னு பார்த்தே ஆகும். நம்ம விளையாட்டுக்குன்னு சொல்ல போவோம், அது பாத்தீங்கன்னா சண்டை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நிற்கும். ஜட்ஜி கேட்பாரு, என்னப்பா ஒண்ணுமே இல்லை சார், நான் சும்மா கேட்டேன் சார், இவ்வளவு பசங்க வந்து சார். சோ அது மாதிரி இந்த விளையாட்டு வினையாகிற காலம் இந்த காலம். வாக்குல கவனமா இருக்கு. சரி, அடுத்தது சனியோட பார்வை எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பாத்தீங்களா, நோய் நொடி பிணி பீடை கடன்.
அப்போ சனி இந்த இடத்த பாக்குறாரு சார், ஆறாம் இடம் ருணரோக சத்ரு சனத்தை சனி பகவான் பாக்குறாரு சார், எனக்கு நல்லது நடக்குமா சார்னா, ஒரு வகையில இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா சுய ஜாதக அமைப்புல சனியோட நிலையை பொறுத்து கடன் அடையிற வாய்ப்புகள் இருக்கு. பலருக்கு பாத்தீங்கன்னா கடன் வாங்குற வாய்ப்புகள் இருக்கு. இருக்கிற வேலையை இழந்து புரியுதா இல்லையா, நம்ம கடன் வாங்குற நிலையை ஏற்படுத்துவார். இது ஒரு பக்கம். ஏன்னா சுய ஜாதக அடிப்படையில சனியோட நிலையை பொறுத்து, புரியுதா? இங்க வந்து நம்ம பொதுவாக சொல்லிட்டு போயிட முடியாது இல்லையா? சரி, அந்த ஆறாம் இடத்து நோய் நோய் நொடி பின்னி பிடி கண்ணை பார்க்கும்போது ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்படுங்க. கை காலில் அடிபடுறது, மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகுறது, சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து அறுவை சிகிச்சை கொண்டு போய் நிப்பாட்டுறது, சிலருக்கு பாத்தீங்கன்னா வந்து கடன் வாங்குறது, ஒரு கண்ணடிக்கு மறு கடன் வாங்குறேங்க, சொத்தெல்லாம் வித்துட்டேங்க, விரயம் பண்ணிட்டேங்க, கடனை அடைக்க முடியலங்க சொல்றது. சிலருக்கு பாத்தீங்கன்னா சரும ரோகத்தை கொடுப்பாருங்க. சருமத்துல பாத்தீங்கன்னா வந்து சொல்லாம இல்லையா, கருப்பு கருப்பா கரும்புள்ளிகள் வருது எனக்கு சொல்லக்கூடியது. சிலருக்கு பார்த்தா தேமல், இந்த மாதிரி ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்து சனி பார்க்கும்போது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்காதீங்க, புரியுதா? இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து ஆறாம் இடத்தை அவர் பார்க்கும்போது தொழில ஒரு சில சர்க்கிள்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சுய ஜாதக அடிப்படையில ஆறாம் இடத்துல வந்து சனி யோகரா இருந்து பாக்குறாரு, யோகா அமைப்புல இருக்காரு ஜன காலத்துலங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடத்து மூலியமா சுய தொழில முன்னேற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, அடுத்தபடி இந்த சனி பகவானுடைய பார்வை தனுசை பாக்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. சொன்னேன் இல்லையா, அப்பா மகன் உறவு உறவு முறை வந்து மேற்கொள்ளணும், அப்பா அம்மாட்ட விட்டு கொடுத்து போகணும்னு சொன்ன பாத்தீங்களா. ஏன்னா வந்து சனி பகவான் வந்து என்ன பண்றாரு, உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், தகப்பன் ஸ்தானத்தை பார்க்கிறார். குறிப்பா அப்பா மகன், அது அப்பா மகன் யாரா இல்லைன்னா ஒரு அப்பாவோட உறவு முறைகள்கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் விவாதங்கள், தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் எதுவும் கொடுத்துக்க வேண்டாம், புரியுதா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அப்பா தானே பேசுறாரு, நம்ம அப்பா பேசிட்டு பண்ணி வீடு. இந்த காலகட்டத்துல அப்பன் மகன்கள உறவு மேல புரிதல் இருக்கு, புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. நம்ம என்ன பண்றதுன்னு அவங்களும் பண்ணுவாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்களும் பண்ணுவீங்க. கடைசி எங்க போய் நிற்கும்? வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல போய் நிற்கும், புரியுதா? யாரு? நம்ம அப்பா தானே, நம்ம பையன் தானே. ஏழரை சனி நடக்குதா, உங்க பையன் இருக்காங்களா, கவனமா இருக்கு. உங்க பையன் திட்டுறானா, திட்டிட்டு போட்டோம், எங்க போப்போம், நம்ம புள்ள தானே. அதே உங்க பையன் ஏழரை சனி நடக்குது, உங்க அப்பா உங்களை திட்டுறாருன்னா பரவாயில்ல, சகிச்சுக்கோங்க. ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, நீர் அடிச்சு நீர் விலகாதுங்கிற மாதிரி. அப்போ கடைசி வரைக்கும் அப்பா அம்மான உறவு எங்கும் போக போறது கிடையாது, புரியுதா? இந்த காலகட்டத்துல இந்த உறவு மேல சிக்கல்கள் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வகையில வில்லங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அப்பாவில வரக்கூடிய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் எனக்கு இருக்கு, அது கொஞ்சம் இழுபறியா இருக்குன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் அப்படிதாங்க இருக்கும், புரியுதா? இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சி காலம் இப்பதாங்க கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து ரெண்டரை ஆண்டு காலம் இவர் பண்ணக்கூடிய அந்த பலன்கள், புரியுதா? இந்த ரெண்டரை ஆண்டுகள் இவர் கொடுக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இந்த ரெண்டரை ஆண்டுகள்ல உங்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண போறான்னா, ஃபர்ஸ்ட் குரு பேச்சுக்கு போய் குரு சப்போர்ட் பண்றாரு. குரு பகவான் எங்க வர்றாரு? மூன்றாம் இடத்துக்கு குரு வர்றாரு. சார் இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு வந்தா குரு மறையாரு சார்னா, குரு மறையிறது கணக்குல எடுக்காதீங்க. அடுத்து இதை பாருங்க, குருவோட பார்வையில் எங்கெல்லாம் உங்களுக்கு பாருங்க. மெயினா குருவோட பார்வை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுசுல விழுதுங்க. தான் விட்ட தானே பாக்குற. தன்னுடைய ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தான் விட்ட தானே பார்க்கும்போது குரு பயிற்சி வரைக்கும், இப்ப சனி பயிற்சியான காலகட்டத்தில இருந்து குரு பயிற்சி காலகட்டம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கு. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்க குரு பகவான். குரு இங்க பார்க்கும்போது தகப்பன் மகன் உறவுல இருந்த பிரச்சனைகள் நீங்கும், பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் விலகும். புரியுதா? இருந்தாலும் ஏழரை சனி, புரியுதா இல்லையா? இவரை இவரை கம்பேர் பண்ணும்போது இவர் மூணுங்கிறது பொதுவான மறைவு ஸ்தானம், பவருங்கிறது கம்மி, ஒரு பிப்டி பர்சன்ட் தான் அந்த இடத்துல இவருக்கு பலு வலு. ஓகேவா? அப்போ இங்க அமர்ந்திருக்கிற சனியை எடுத்து பாருங்க, புரியுதா இல்லையா? இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா சுபர் வீட்டுல தான் இருக்காரு. அப்ப சுபர் வீட்டுல சனி இருக்கும்போது என்ன ஃபுல்லா கெடுத்துருவாரு சார்னா கிடையாது. நல்ல வீட்டுல போய் அமர கெட்டவன் முழுமையா யாரையும் கெடுக்க மாட்டான். அப்ப என்ன நடக்கும் இங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா, இவருடைய கெடுபலன் வந்து மத்த ஏனைய ராசி கம்பேர் பண்ணும்போது இந்த மேச ராசிக்குங்கிறது ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் தாங்க. அப்போ உங்களை இங்க ஆல்ரெடி முப்பது சதவீதம் நீங்க வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. புரியுதா? சரி, இருக்கிறது இந்த அடுத்து கோச்சார குரு இங்க வராரு பாத்தீங்களா? இந்த கோச்சார குரு வரும்போது உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் சனியா வரும்போது பாக்கியஸ்தானம் எல்லாம் தடை கொடுத்திருந்தாரு பாத்தீங்களா? அது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ண போறார். இப்போ குருவோட பார்வை நல்லா இருக்கு. சரி, கணவன் மனைவி உறவு இருந்த பிரச்சனை குறிப்பா மார்ச் மாசத்துல இருந்து ஜூன் மாசம் வரைக்கும், மே மாசம் வரைக்கும் குரு பயிற்சி வந்துருது. சோ இந்த இடைப்பட்ட மார்ச் டு ஜூன் இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல கணவன் மனைவி கொஞ்சம் கவனமா இருக்கு. அது யாருக்கு கணவன் மனைவியா இருக்கலாம், காதலன் காதலி என்ன வேணா எடுத்து வரும். அந்த உறவு முறையில பாத்தீங்கன்னா கவனமா இருக்கும். ஏன் நான் சொல்றேன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்துருவார், புரிதல் இல்லாத நிலை கொடுப்பார். பட் குரு பயிற்சிக்கு பிறகு குரு பாக்குறார். அப்போ உங்களுக்கு இங்க ஆல்ரெடி இவர் வந்து செவன்டி பர்சன்ட் தான் பவர்ல இருக்காரு, கெடு கெடு பண்ணல. அப்போ இந்த கணவன் மனைவி இங்க இருக்காரு சார், பார்வை இங்க தானே சார் இருக்குன்னா, பொதுவாகவே இங்க சனி வந்தாவே அவன் மனசுல யாரை வச்சிருமோ அவனை தான் பிரிப்பார். கணவனா தான் மனைவி, மனைவி மனசு கண்டிப்பா இருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பும் அப்படி மனசு கண்டிப்பா இருப்பாங்க, இல்லாம இருக்க முடியாது. ஸோ அப்போ அதை உடைக்கிறாங்க போது இங்க அந்த ரிலேஷன்ஷிப்பான ஏரியாவை குரு பார்க்கும்போது இந்த ஸ்தானம் ஆட்டோமேட்டிக்கா வலுப்பெறும். அப்ப இந்த ஸ்தானம் வலுப்பெறும் போது இந்த சார்ந்து இருக்கவங்க யாரு, கணவன் மனைவி, காதலன் காதலி எல்லாம் இங்க வந்துருதா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிடும். அப்போ உங்களுக்கு குரு பயிற்சிக்கு பிறகு இந்த கெடுபல் பிப்டியா குறைஞ்சிரும். புரியுதா? சரி, அடுத்தபடியா ராகு கேதுக்கள். ராகு பகவான் பதினொன்னு, புரியுதா? மேச ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்புகள் கொடுப்பார். ராகு கேது பயிற்சி மே மாசம் இருக்கு. மே மாசம் ராகு கேது பயந்த பிறகு ராகு பகவான் நல்லா இருக்கு. இப்ப ராகுவை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்லை. ராகு உங்களுக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல தான் இருக்காரு. சர்பத்தால கெடுக்க முடியாது. வெளிநாடு போற வாய்ப்பு வருதா கிளம்பிடுங்க, ஊர்ல இருக்காதீங்க. வெளிநாடு வாய்ப்பு வந்து வெளில போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி உங்களை வெளில கொண்டு போயிடுறாரு. தொலைதூர பயணம் இது வந்து பாத்தீங்கன்னா அயனா சயனா போக சொல்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நமக்கு அலைச்சல், வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம், முதல்ல பிரயாணத்தையும் குறிக்கும். அப்ப வெளிநாடு வாய்ப்பு வருதா தாராளமா போயிடுங்க. இங்க ராகு உங்களை அழைச்சிட்டு போயிடுவார், கடல் கலந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருவார். அப்போ இடைப்பட்ட ஒரு அறுபது நாள், அறுபது நாள் இல்ல ஒரு நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது நாள் வச்சுக்கோங்களேன். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த சனி பயிற்சி காலகட்டத்திலிருந்து குரு ராகு பயிற்சி காலகட்டம் வரைக்கும் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது நாள் கூட வரும். அந்த அறுபது நாள் மட்டும் நீங்க தெளிவா இருந்துட்டீங்க, கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்றாங்க, உங்களுக்கு கை கொடுக்க ஆள் வந்துடுறாங்க. இதை சொல்லுவாங்க தெரியுமா, தோல் சாய தோழன் வந்தா எந்த ஒரு கவலையும் இல்லைங்கிற மாதிரி. இவர் உங்களுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு இவர் வந்துடுறார், இல்ல குரு வந்துடுறார். அடுத்தபடியா ராகு நல்ல நிலைக்கு வந்துடுறார். அப்போ இந்த குரு பேச்சுல ஏழரை சனி உங்களுக்கு எந்த ஸ்தானம் உங்களுக்கு பண்ண போகுதுன்னா, அந்த ஏழரை சனிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த அளவு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன அந்த காரோத்தம் வாயிலாக நீங்க கவனமாக விழிப்புணர்வோட இருக்கும்போதும் இந்த ராகு கேதுக்கள் அதே மாதிரி இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ராகு சப்போர்ட் பண்ணுவார், ஒரு வருஷத்துக்கு குரு சப்போர்ட் பண்றார். புரியுதா? அடுத்த குரு பேச்சு வந்து குரு நாலுக்கு வருவார். குரு நாலுக்கு வந்தாருன்னா இவரோட பார்வை வந்து பத்துக்கு வந்துடும். புரியுதா இல்லையா? அதே மாதிரி அடுத்த பார்வையா இவர் எட்டாவது பார்க்க போறாரு. அடுத்த பார்வையா என்ன பண்ணுவார், சனியை பார்த்துருவார். இந்த குரு பெயர்ச்சி குரு மூணுல, அடுத்த குரு பெயர்ச்சி குரு நாலுல வருவாரு. குரு நாலுல வரும்போது இவரோட ஒன்பதாம் பார்வை ஒரு ஸ்டெப் மேல போச்சுன்னா எங்க சனியை பார்த்துருவார். அப்போ அடுத்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு ராஜயோகம் ஏழரை சனி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு வேணாங்க. ஏன்னா சனியை குரு பார்க்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? இப்ப ஓவர் வியூவா நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த ஏழரை சனியில மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு என்ன சார் கெடுபலன் வரும்னா, குடும்பம், தொழில், நட்பு வட்டாரம், தன விஷயத்துல கவனமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். புரியுதா? அடுத்தபடியா குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு. புரியுதா? பாக்கிய சார்ந்த குரு பார்க்கும்போது தகப்பன் மாநில இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் எல்லாமே நன்றா இருக்கும். சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பேச்சுக்கு பிறகு ராகு வந்து உங்களுக்கு பதினொன்னுல அமர்றார். வெளிநாடு போற வாய்ப்பை அவர் கொடுப்பார். வெளிநாடு போற வாய்ப்பு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு வெளிநாடு போங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, விசா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது நல்லது பயக்கும். அதே மாதிரிதான் இந்த குரு பேச்சுக்கு பிறகு அடுத்த ஒரு குரு பேச்சு வரும். பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் உங்களுக்கு சனி உட்கார போறாரு. அப்போ ரெண்டு குரு பேச்சு பார்ப்பீங்க. அப்போ அடுத்த குரு பேச்சு எப்படி சார் இருக்கும்னா, அடுத்த குரு பேச்சு பாத்தீங்கன்னா குரு பகவான் நாலுல வந்து அமருவார். அப்ப குரு பகவான் நாலுல அமர்ந்து அவரோட பார்வை என்ன பண்ணுவார், சனியை பார்த்துருவார். அப்ப சனியை அவர் பார்க்கும்போது அடுத்து இருக்கக்கூடிய சனிக்கு வந்து வேல்யூ ரொம்ப ரொம்ப கம்மி. குரு பார்வையில சனியால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டத்தை பத்தி நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த காலகட்டத்துல நான் என்ன சாமியை சார் வழிபாடு பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணு, இந்த காலகட்டத்தை குரு பகவான் வழிபாடு வச்சுக்கோ. ஏன் நான் சொல்றேன்னா சனி பகவான் அமர்ந்திருக்கிறது குருவோட வீட்டுல, புரியுதா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம ஆலங்குடிக்கு போங்க, கும்பகோணத்துக்கு அடுத்து இருக்க ஆலங்குடியில போயிட்டு அந்த குரு ஸ்தலத்தை போயிட்டு குரு வழிபாடு பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாத்தீங்கன்னா வந்து குருவாரத்து அன்னைக்கு என்ன பண்ணுங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அன்னதானம் மேற்கொண்டா ரொம்ப நல்லது. அந்த நாள்ல போயிட்டா நவகிரக குருவை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பொதுவான சனி பெயர்ச்சி பலன்கள்ங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்கணக்காரங்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய பொதுவான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன் பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கும் லக்னத்தையும் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுமா சார்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுது வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன் நான் சொல்றேன்னா உங்களோட நடப்பு தசாநாதன் என்ன, நடப்பு புத்திநாதன் என்ன, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த பேச்சு பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துல பிறக்கும் போது சனி பகவான் உச்சமாயிருக்காரா, ஆட்சியாயிருக்காரா, அல்லது நீச்சமாயிருக்காரா, அல்லது நீச்ச பங்க ராஜ யோகத்துல அவர் அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம அங்க கணக்கிட ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி சனி பகவான் அமர்ந்திருக்க நட்சத்திர பாதசரம் என்ன, அவர் சுபர் அமர்ந்திருக்காரா, இல்ல பாவி இணைஞ்சிருக்காரா, இல்ல வந்து கட்டத்திலையும் பார்த்தோம்னா நமக்கு வந்து சேர்க்கையில இருக்காரா, ராகு கேது இது மாதிரி சேர்க்கையில இருக்கா, இல்ல செவ்வாயோட சேர்க்கை இருக்கா, இது மாதிரி சேர்க்கைகள் இருக்கின்றனவா, இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போதுதான் அந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் ரெண்டரை ஆண்டில் ஒரு ராசி மன்றத்தை வசிக்கக்கூடிய ஒரு மிக நீண்ட வரிசையில் வரக்கூடிய ஒரு மிக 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 மந்தன்ங்க. இந்த மந்தன் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மந்தன் நம்ம எப்படி சார் சாந்தம் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மந்தனுக்கு மிக சிறந்தது பாத்தீங்கன்னா பரிகாரம் பாத்தீங்கன்னா அவருக்கு சனிக்கிழமை தோறும் பெருமாள் ஆலயத்தை வழிபாடு பண்ணிட்டு அங்க நவகிரகத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு நம்ம வந்து எள் தானம் பண்ணும் போது ரொம்ப ரொம்ப அவர் மகிழ்ச்சி அடைவாருங்க. சார் எள்ளு முடியல சார்னா எள் எண்ணெய் சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த சனி பகவானுக்கு நம்ம பண்ணக்கூடிய அடுத்த ஒரு பரிகாரத்துல பார்த்தோம்னா கை கால் இயலாதவங்களுக்கு நம்ம வந்து உதவிக்கரம் நீட்டும் போதும், முதியவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டும் போதும், அவர்களுக்கு அன்னதானம் பண்ணும் போதும், நம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் நம்ம வந்து கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கும் போதும், நமது பெற்றோரை கண்ணு கருத்துமாக பாதுகாக்கும் போதும் இந்த சனியோட அந்த கெடுபல் குறைக்கப்படும் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி உங்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பழைய இரும்பு பொருட்கள், பழைய குப்பைகள், பழைய தூசுகள் எதுவும் சேராம நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனியோட அனுகூலம் நன்றாவே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக சம்பந்தமான கோளாறுகளுக்கும் பரிகாரங்கள் வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேறொரு காலில் சந்திக்கிறேன். நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். இந்த காளியம்மன் அருள் உங்க அனைவருக்கும் பரிபூர்ணம் கிடைக்க நான் மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.